எல்லா கோவில்கள்லையுமே அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறமா வந்து எலுமிச்சம்பழம் பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழம் வந்து தெய்வீக சக்தி நிறைந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு பிரசாத தெய்வீக சக்தி நிறைந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து இந்த 3 தவறுகளை மட்டும் நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாதுங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கோவிலில் அர்ச்சனை பண்ணி பிரசாதமாக கிடைக்கிற எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம கீழே தரையில் எப்பவுமே போடக்கூடாது. அப்படி போட்டால் அதோட சக்தி வந்து குறையும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்போதுமே ஒரு உயரமான இடத்துல பூஜை அறையில் வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கோவிலில் கொடுத்த எலுமிச்சை பழத்துக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். அதனால அதை எப்பவுமே ரெண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதோட பலன் குறையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கோபத்தில் வந்து எரியக்கூடாது. அப்படி எரிஞ்சா கெட்ட சக்தி வந்து உள்ளே வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம பூஜை அறையில் வைக்கப்பட்ட அந்த எலுமிச்சம்பழம் வந்து அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கொருக்கு வந்து பார்த்துக்கணும். என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.